மேடம் வித்யா, இன்னைக்கு காலையில்
சொல்லுங்கம்மா. ஆ.
உளுந்து வறுத்து கஞ்சி வைப்பில்ல, உளுத்தம் பருப்பு வறுத்து அந்த கஞ்சி வைக்கிறியா?
ஆமாங்கம்மா. ஆ சரிங்கம்மா, கண்டிப்பாக வைக்கிறேம்மா.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாயிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து உளுத்தங்கஞ்சி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. உளுத்தங்கஞ்சிக்கு வந்து உளுந்து வந்து ஒரு கப்பு, பச்சரிசி வந்து 3/4 கப்பு, இது தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து தயிர் போட்டும் சாப்பிட்லாம், நல்லா மோராக்கி தயிர் சாப்பிட்லாம். அடுத்தது தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அப்படியும் குடிக்கலாம். ரெண்டு டைப்பு குடிக்கலாம். ஏன்னா நம்ம இனிப்பு ரொம்ப சாப்பிட முடியாது, அதனால் இனிப்பு ஐட்டம் வந்து கம்மியாகவும் உப்பு போட்ட ஆகாரம் வந்து கொஞ்சம் நிறையா வச்சா காலையில் குடித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இனிமேல் இது உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ உளுந்து வந்து நம்ம அந்த ஒரு கப்பை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா செவக்க வறுத்தரணும். நல்லா வறுத்துடலாம். நான் வறுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். இந்த உளுத்தங்கஞ்சி வந்து லேடிஸ்க்கு, வயசானவங்களுக்கு, எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லாயிருக்கும், இது குடிக்கவும் நல்லாயிருக்கும். நான் இதை வறுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உளுந்து வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா செவந்து செவக்க வறுத்தரணும். இந்த அளவுக்கு செவப்பாக வறுத்தரணும். வறுத்தோன்னே இதை எடுத்து வேறு பிளேட்டில் கொட்டிட்டு அடுத்து நம்ம அரிசி வறுக்கணும். 3/4 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வறுத்தரணும். இப்போ வந்து இந்த 3/4 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு இதை நல்லா வறுத்துடலாம். இது பொரி அரிசி மாதிரி நல்லா வறுக்கணும். வறுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ போட்டு வறுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இது நல்லா பொரி அரிசி ஆனோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரிசி வறுத்து முடிச்சிட்டோம். நல்லா பாருங்கள், பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சிருச்சு அப்படியே. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதையும் எடுத்து இந்த உளுந்தோடு சேர்த்து போட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ராக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. இது பவுட்ராக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இது மிக்சியில் வந்து நம்ம இதை போட்டோம். இதை பவுட்ராக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பவுட்ராக்கிடணும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல். கை வச்சு கூட கரைச்சிடலாம். இதை நல்லா கரைச்சிட்டு அப்படியே வந்து இது பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டோம். கரைச்சி அதை இப்படி பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருந்தால் நல்லா கெட்டியாகி ஷைனிங்காக வந்துடும். நல்லா ஷைனிங்காக கெட்டியாகி ஷைனிங்காக வந்துடும். அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை வந்து அதுக்கப்புறம் ரெண்டாக பிரித்து உப்பு போட்டு மோர் ஊற்றி ஒன்றும், தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூள் போட்டு ஒரு இதுவும் இதை நல்லா கெட்டியானாலும் காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அப்படியே பாருங்கள், கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது பாதி வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றியும் பாதி மோர் போட்டும் கலந்து குடிச்சிடலாம். ஓகே, அது தேங்காய் பால்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உளுத்தங்கஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கோம், கெட்டியாக இருக்குது. இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஒரு கப்பு தேங்காய் பால் அப்படி ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பால் ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை அதையும் போட்டு கலக்கணும். பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டுடலாம். போட்டு கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பிட்டு ஏலக்காய் தூள் போட்டோன்னா அருமையாக இருக்கும். வந்து உளுத்தங்கஞ்சி வச்சு முடிச்சிட்டோம். இந்த சைடு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற கலர் வந்து நாட்டு சர்க்கரை தேங்காய் பால் ஊற்றினா இனிப்பு. இந்த லைட் கலராக இருக்கிற உளுத்தங்கஞ்சி வந்து தயிர் ஊற்றி நல்லா மோராக்கிட்டு அது சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கோம். இது ரெண்டும் தான் இன்றைக்கி காலையில் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. இது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மூட்டு வலி, எலும்புக்கு சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.